தகவல் அறிவோம் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. Hi, welcome to Swiss Tamil TV. இன்றைய நாள் அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம் அடைகிறோம். இன்றைய நாள்ல தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்க போகிறோம். முக்கியமான ஒரு செய்தி இது. நிச்சயமாகவே இப்போது இருக்கக்கூடிய நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு விஷயத்தை உங்களோடு இணைத்துக் கொள்ள போகிறது. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் இதனோடு எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் தங்களை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என்றவாறு இருக்கக்கூடியவர்களுக்கு பொருத்தமானதாக இந்த வீடியோ இருக்க போது, அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஒருத்தருக்கு எந்திரிச்சு நிக்கவே முடியலையா, ஆனா 9 பொண்டாட்டி தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதாவது ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை ஒழுங்கா பண்ண முடியல, இதுல 9 விஷயத்தை எப்படிங்க தொடர்ச்சியா கொடுத்தா செய்ய போறாரு, அவரு பிரஷர் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து போயிட மாட்டாரா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்க தோணும். இப்போ நாங்க சொல்ல போறது, சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்க ஒண்ணுக்கு மேற்பட்ட பாஸ்போர்ட்களை, பல பாஸ்போர்ட்டுகளை வச்சிருக்கலாமா, அனுமதி இருக்கா அப்படின்ற கேள்வியோட நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கான செய்தியாக விடையாகத்தான் இந்த எபிசோட் உங்களோடு இணைந்து கொள்ள போகிறது. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்துல ஒண்ணுக்கு மேற்பட்ட பாஸ்போர்ட்டை வச்சு கொள்ளலாமா, அனுமதி இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமாகவே சாத்தியம் இருக்கு. ஏன்னா பல நாடுகள் வந்து இந்த இரட்டை குடியுரிமை என்ற விஷயத்துல இன்னும் கேள்வியோடையே இருக்காங்க. அதற்கு விடையை கொடுக்கலாமா, இரட்டை குடியுரிமையை கொடுக்கலாமா இல்லையா அப்படி என்ற வாத பிரதிவாதங்கள் இன்னும் பல நாடுகள்ல நீண்டுட்டே போகுது. இருந்தாலும் சுவிட்சர்லாந்துல அது ஒரு சாதாரண விஷயம். இரட்டை குடியுரிமை என்றது நிச்சயமாகவே சுவிட்சர்லாந்து ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. இருந்தாலும் சுவிட்சர்லாந்துல வாழ்றவங்க 3 பாஸ்போர்ட்டை வச்சுக்கொள்ள அனுமதி இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கு எளிமையா பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, 1992ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து சுவிட்சர்லாந்துல வாழ்றாங்க இல்லையா, அவங்க எந்த கட்டுப்பாடும் இல்லாம பல பாஸ்போர்ட்களை வச்சுக்கொள்ள சுவிஸ் சட்டத்துல இடம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனோட இன்னொரு பொருள் என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்து அப்படின்றது நிறைய பேர் இன்னும் ஒரு குடியுரிமையை பெறுவதற்கான நாடாகவே பார்க்கிறார்கள். அப்படி நிறைய பேர் சுவிஸ் குடியுரிமையை பெறதுக்கு விண்ணப்பிப்பாங்க இல்லையா, அப்படி விண்ணப்பிக்கிறவங்க தங்களுடைய சொந்த நாட்டினுடைய குடியுரிமையை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதனால நீங்க ஒண்ணுக்கு மேற்பட்ட பாஸ்போர்ட்களை வச்சிருக்கலாம் அப்படின்னு சுவிஸ் அரசு தங்களுடைய சுதந்திரத்தை அந்த விண்ணப்பிக்கிறவங்களுக்காக கொடுத்திருக்கு. இதுதாங்க தாராள மயம் அப்படின்னு சொல்றது. இருந்தாலும் பல பாஸ்போர்ட் அப்படின்ற ஒரு அர்த்தத்தையும் சொல்றாங்க இல்லையா, அதுக்கு என்ன பொருள்னு தெரியுமா? உண்மையிலேயே ஒருத்தர் பல பாஸ்போர்ட்கள் வச்சுக்கொள்ளலாம் என்றது கிடையாது. ஒரு சுவிஸ் பாஸ்போர்ட்டும் வேறு 2 நாடுகளினுடைய பாஸ்போர்ட்டுகளையும் நீங்க வச்சுக்கொள்ளலாம்.
உதாரணமா ஒருத்தர் ஒரு அமெரிக்க பாஸ்போர்ட், ஒரு ஐரோப்பிய ஒன்றிய பாஸ்போர்ட், அதனோட இன்னொரு நாட்டோட பாஸ்போர்ட்டை வச்சிருக்கார் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அவர் தன்னோட அமெரிக்க பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி அமெரிக்காவுக்கு போகலாம், ஐரோப்பிய ஒன்றிய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி ஐரோப்பாவுக்குள்ளேயும் போகலாம், தன்னுடைய சொந்த நாட்டோட பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி தன்னுடைய சொந்த நாட்டுக்கும் பயணிக்கலாம். இப்படி எல்லாருமே எல்லா நாட்டுக்கும் போகலாம். ஆனா சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் சுவிஸ் பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்கள சுவிட்சர்லாந்து அரசு எப்படி சொல்லுதுன்னு தெரியுமா? தன்னுடைய குடிமக்களாகவே சொல்லுதுங்க. இப்படி சுவிட்சர்லாந்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த 3 பாஸ்போர்ட் வச்சிருக்கிறது சாதாரண விஷயமா இருக்கும். ஆனா மற்ற நாடுகள்ல நீங்க இந்த 3 பாஸ்போர்ட்டையும் வச்சிருக்கிறது தெரிஞ்சா நிச்சயமாகவே பல இடையூறுகளை நீங்க எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு, அபாயம் இருக்கு அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது சுவிட்சர்லாந்துல இருக்கிற எல்லாருக்குமே அவசியமான ஒரு விஷயம் என்றதையும் இந்த பதிவு மூலமா சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.